மினல் மும்கினாத் அல்லதி லா தஸூலு அன் குத்ரத்திஹி நான் இபாரத்தை சொல்லிட்டேன்.
அவன் கிருபாய் மும்கின் சொல்றீங்க, அல்லாஹ்வுடைய கிருபை சொல்றது முஹாலுன்னு சொல்லிட்டீங்க. இப்ப இந்த மினல் மும்கினாக காரியத்தை சேர்ந்ததுன்னு சொல்றீங்க.
சரி, அதான் மும்தனிஉன்ங்கிறேன். மினல் மும்கினாத் அதான் சொல்றேன்.
எதிரும் புதிருமா பேசுறீங்களே இப்படி?
நீங்க
நீங்க ஏதோ ஒரு முடிவுக்கு வாங்க.
மொத்தம் வாஜிபு ஒண்ணு, முஸ்தஹீல் ஒண்ணு, ஜாயிஸ்.
கிதுப் அலல்லாஹி மும்கினா அல்லது மும்தனி ரெண்டுல ஒண்ணு முதல் முடிவுக்கு வாங்க. அதுக்கு பிறகு நாம அந்த மும்கினை கொண்டோ அல்லது முஹாலை கொண்டோ அல்லாஹ்வுடைய குதிரத்து சம்பந்தமாகுமா என்று
சரி,
அதான் ரெண்டாம் பிரச்சனை.
பேசுகிறோம்.
நான் சொல்லிட்டேன் மினல் மும்கினாத் அல்லதி லா தஸூலு அன் குத்ரத்திஹி நான் இபாரத்தை
அது எழுதுங்க,
அப்ப மும்கின் சொல்லுங்க, அப்ப
சொல்லிட்டேன்.
அவனுக்கு கிதுப் அலல்லாஹி மும்கின் சொல்லுங்க,
மும்கின் சொல்லுங்க.
எது நான் மும்தனிஉன் இக்தியார்ங்கிறதையும் சொல்றேன்.
மும்கினோட நிப்பாட்டிக்கிறேன்.
எனக்கு என்ன தெரியும்?
அது எங்களுக்கு நம்ம சேர்க்கறீங்க.
நாம அகலு ஏன் சேர முடியாது? அகலு சுன்னத் ஜமாத்துல எதிர்க்கிறாங்களே.
அவங்க எழுதுன இபாரத்தை சொன்னாலே தவிர அதுக்கு தாரீஃப் சொல்லல.
இப்ப நமக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ கிதாபை காட்டுறதா காட்ட இல்லையா பிரச்சனை. இப்போ அப்படித்தான் முனாதரா செய்யறது தவிர ஒரு கருத்துல நம்ம என்ன முனாதரா அல்ல. இப்போ நீங்க ஒரு கிதாபை போட்டு நான் காட்டுவேன், நீங்க காட்ட மாட்டேன். இப்போ காட்டுறது காட்ட இல்லைன்ற பிரச்சனை தான் வருது, அது முனாதராவே தவிர இப்ப நாம கிதுவு சம்பந்தமான முனாதரா இது அல்லன்னு வரும். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, கிதாபு காட்ட மாட்டோம், இந்த கிதாபு காட்ட மாட்டோம். இப்போ கிதாபை காட்டினவர் என்ன செஞ்சார்? வெற்றி, காட்டாதவர் தோல்வின்னு வரும். இப்ப நமக்கு அந்த பிரச்சனை இல்லை, கிதாபை காட்டுறது சொல்லலாம். இங்க கிதுவை பத்தி இப்ப பிரச்சனை, அது மும்கினா மும்தனியா என்று முடிவு கட்டின பிறகு அதுக்கு பிறகு அந்த மும்கின் என்று சொன்னா அல்லாஹ்வுடைய குதிரத்தை பத்தி சம்பந்தமாகுமா?
முஸ்தஹீலா ஆகாதா?
நீங்க முகவல் என்று சொன்னால் சம்பந்தமாகுமா ஆகாதா? அது ரெண்டாவது பிரச்சனை.
சரி, அப்ப நான் சொல்லக்கூடிய இபாரத்தை அப்படியே எழுதிடுறேனே, எழுதிட்டான்.
முதல் பிரச்சனை வந்து நீங்க எழுதுற பொருத்தம் இல்லையே,
எது
எஃப்டிஆர்னு ஒண்ணு போடுறது எனக்கு சொல்லுங்க, மும்தனி எஃப்டிஆர்
மும்கின் வேற போட்டுக்கிறீங்க, மும்தனி 86 போடுறீங்க. அது என்ன
அதுக்கு நான் என்ன செய்யும்? அது இபாரத்தை அப்படியே எழுதிருக்கு. நீங்க இங்க மறுக்கிறீங்களா?
நீங்க என்ன செய்யலாம்?
நீங்க இந்த இபாரத்தை மறுக்கிறீங்களா?
எங்களுக்கு இவ்வாறு தாரிவு காட்டுங்க போதும்.
நீங்க இந்த இபாரத்தை மறுக்கிறீங்களா? இந்த இபாரத்தை நீங்க தப்புங்கிறீங்களா?
இவ்வாறு பற்றி பிரச்சனை சொல்லிப்போம். எங்களுக்கு அதுல நீங்க சொல்லக்கூடிய வாதத்துக்கு நீங்க தாரீஃப் காட்டுங்க, அவ்வளவுதான்.
இந்த இபாரத்தை நீங்க வந்து தப்புதாங்கிறீங்களா?
நீங்க இந்த வாதத்துக்கு முதல் தாரீஃப் காட்டுங்க. அதுக்கு பிறகு என்ன பிரச்சனை வரும் என்று சொன்னா, இந்த இப்படி உள்ள வாசகம் நீங்க சொன்னாங்க காட்டக்கூடிய இபாரத்து பிரகாரம் தாரீஃப் பிரகாரம் உள்ள வாசகம் இன்ன கிதாபுல வருதா, நீங்க வருதுன்னு சொல்லுவீங்க, காட்டுங்க, நாங்க பாக்குறோம். அதுல நாங்க என்ன சொல்ல, இந்த தாரீஃபே சரியில்லை, அதனால இந்த வாதமும் சரியில்லைன்னு சொல்லுவோம். நம்ம கிதாப் காட்ட வேண்டிய தேவை என்ன செய்யாது, வராது.
சரி,
முதல் இதுக்கு நீங்க தாரியும் காட்டுங்க.
கிதாபுகள் முரண்படுகின்ற போது
இந்த கிதாபுக்கு முறைப்படுது
ஒரே கருத்துல ரெண்டு கிதாபு மோதும் போது,
இது எடுக்கிறது,
ஆமா
அது வைக்கிறீங்க. இருப்போம், எது எடுக்கிறது, இந்த கிதாபில் மோதுது, அது பேசுகிற என்ன கிதாபு மோதுது, எந்த இமாமும் ஜெயிதானவர், மக்களால் யாரால் எனக்கு மசூரானவர்கள் என்று பார்த்து நாம் என்ன செய்வோம், எடுத்துக்கிறோம்.
ஆமா,
அது தர்ஜீ பண்ற மசாலா
யாரு ஜெய்யுதுங்கிறது எப்படி முடிவு செய்யறது?
மசூரான ஆளை வச்சு நம்ம ஆளுகளை பொறுத்து பேர்களை பொறுத்து என்ன செய்யலாம்.
யாரு இருந்து
இதான் பேர் தெரியும், தனி பேர் தெரியும், தெரிஞ்சவங்கள
மதஹப் பிரச்சனை,
மதுஹபா இது மதுஹபுல ஒரு பிரச்சனை இல்லை.
ஆமா,
இதுல அகீதாவில எல்லாம் ஒண்ணுதான்.
அப்போ அக்கீதால எல்லாம் ஒண்ணுதானே? அப்ப அக்கீதால கிதாபுகள்ல வேறுபடாதானே?
வேறுபாடு நீங்க தான் சொல்றீங்க. நம்ம சுன்ன ஜமாத்தோட உலமாக்கள் முதல்ல வேறுபாடு கிடையாது. அகீதா அசாரியா மாத்தரீதியான்னு இருக்குது.
சரி, இப்ப
அவங்க எல்லாம் ஆலோசனை ஜமாத்தை சார்ந்தவங்க.
தான். ஆனாலும் அவங்க சொல்றது
நீங்க அசாரியா பிறாங்க காமிச்சிருக்கான், அதுவும் ஆலோசனை ஜமாத் தான்.
மாத்திரியாக்கள் காரணம் சரிதான், அது ஜமாத்.
மாத்திரையா அதுவும் ஆலோசனை ஜமாத். நான் பொதுவாக ஆலோசனை ஜமாத்னு சொல்லுவோம்.
சரி,
இவங்க சொல்றதை நாங்க தப்பு சொல்ல மாட்டோம், அவங்க சொல்ற மதஹப மாதிரி. எந்த மதமும் நாங்க தப்பு சொல்றதுக்கு எல்லாம் சபாவை
எல்லாம் ஒப்புக்கொள்ளப்பட்டதுதான்.
இதுதான்
ஆனா யாரு எதை பின்பற்றுறதுங்கிறது முடிவு ஆகுறது எப்படி?
முடியாத. இப்ப நாமளும் சாபி தானே.
அவங்க சொல்றது ரெண்டு லித்தான்னு சொல்றோம்.
இல்லையே, இந்த சொல்றாங்க, நாங்க ஷாஃபி தானேங்கிறாங்க.
ஆமா, ரெண்டு. ஆமா ஆமா.
அந்த இபாரத்து என்னது?
சாபியா இருந்தா சாபி ஒப்புக்கொள்ளலாம், அசாரியா அதுல வந்து பிரச்சனை இல்லை.
அது என்ன?
அசாரியாக்கள் சொல்லிட்டாலும் அல்லது மாத்திரியா சொன்னாலும் அது என்னது நாங்க மறுக்கிறது இல்லை.
அப்போ மாத்ரிதியா எப்ப சொல்லிட்டாங்களோ அதை நீங்க பின்பற்றுவீங்களா?
இப்ப நாம என்ன சொல்லுவோம், மாத்துருதியா பிரகாரம் இந்த கொள்கை, ஐசியா பிரகாரம் இந்த கொள்கைன்னு சொல்லுவோம்.
அஷரியா
நான் இது தப்புன்னு சொல்ல மாட்டோம், அது தப்புன்னு சொல்ல மாட்டோம்.
இப்போ ஒரு மசாலா வந்து ஹனபி சொல்படி இப்படி, ஷாபி சொல்படி இப்படி இருக்கிறதையா?
சாபி இப்படின்னு சொல்றதுன்னு சொல்லலாம்.
ரெண்டையும் தப்புன்னு சொல்ல மாட்டோம்.
ரெண்டு தப்பு சொல்ல மாட்டோம். சாபி பிரகாரம் ஹலான்னு சொல்லுவோம், அனை பிரகாரம் ஹலான்னு சொல்லுவோம்.
அவருடைய இஜ்திஹாத்
ஆக ரெண்டுமே தப்பு சொல்ல முடியாது,
சொல்ல முடியாது, காட்டணும்.
ரெண்டுமே தப்பு சொல்ல முடியாதுன்ட்டாங்க. பிரச்சனை இல்லை நமக்கு.
மாத்துரிதியா பிரகாரம் மாத்துரிதியாக்காரங்களுடைய மதுஹபு இது, அசரியானா அசரியான மதுஹபு.
ரெண்டுமே
நாம எதை பின்பற்றாலும் என்ன செய்யும், தப்பு இல்லை.
ஆமா, நாம எதை பின்பற்றுறதுங்கிறது ஒரு முடிவுக்கு வரணும்.
இந்த ரெண்டு மதம் ஏதோ மதம் இந்த ரெண்டு கொள்கைக்கு அப்பாற்பட்டதுதான் நம்ம தவறுன்னு சொல்றோம்.
தவறுன்னு சொல்றோம்.
கொள்கை பிரகாரம் ரெண்டு பேரும் ஒற்றுமையா தான் வரணும்.
இப்போ இவங்க சொல்றதையும் நான் சொல்றதும் உதாரணத்துக்கு வச்சுக்கிடுவோமே, இவங்க சொல்றதும் நான் அவங்க சொல்றதும் ரெண்டு பேர், நாம ரெண்டு பேர் சொல்றதும் அஷரியிலே இருக்கு மாத்திரியிலே இருக்கு என்று சொன்னா அப்ப ரெண்டுமே தப்பு இல்லை,
உங்களுக்கு யாரா இருந்தாலும்.
தப்பு இல்லை.
தப்பு இல்லை வந்துடும்.
கிலாபா வந்தது
ரெண்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆயிடும்.
இந்த ரெண்டுக்கும் இல்லாவிட்டால் தப்புன்னு வரும்.
தப்பு தான்.
வேற யாரையும் வந்தால் தப்பு.
தப்பு.
சரி, இப்ப என்ன வேற இபாரத்தை எழுதணுமாப்பா?
இது தாரிஃப் காட்டணும். நீங்க
தாரிஃபா உள்ள எடுத்து கொடுத்தாங்க. நம்ம அதுக்கு தாரிஃப் இல்லாம எப்படி சொல்ல முடியும்?
வாதிப்போம் முதல்.
நம்ம பேச முடியாது இல்லையா?
இப்ப நாங்க முகான்னு சொல்றது தாரிஃபனா காட்டுறோம், மும்கினா
ஆமா,
இம்கான்
காட்டுறோம், வாஜிபனா காட்டுறோம். உங்களுக்கு வேற என்ன தாரிஃபுக்கு தேவையா இருந்தாலும் நாங்க காட்டுறோம்.
காட்டுங்கிறீங்க. இந்த
நீங்க நாங்க கேட்கக்கூடிய தாரிஃபுக்கு நீங்க காட்டுறோம்.
மினல் மும்கினாத்தில்லதி லா தசூலு அன் குத்ரத்திஹி அந்த இபாரத் சொல்றேன்.
நீங்க மினல் மும்கினான்னு சொல்றீங்களவா, அந்த மும்கினுக்கு முதல் தாரிஃபு
ஆமா,
தாரிஃப் எழுதுறோம்.
காட்டணும்.
சரி
அதுக்கு ஒரு முத்தணி இல்லையா?
அதுக்கு என்னமோ மும்தனியின் எகல்யான்னு சொல்றீங்களே, அதுக்கும் தாரிஃபு காட்டுங்க.
அதுக்கு
சரி
ரெண்டும் இத்திஃபாக் ஆகுதா இஜ்திமா ஆகுதா வேறுபடுதா என்னன்னு என்ன செய்யணும் தெரியணும்.
அப்படி லிப்பையான வந்து வந்து இஜ்திமா ஆகும் என்று சொல்லுற மாதிரி இருக்குது, அதையும் காட்டுங்க. ரெண்டு முரணானது ஒத்து ஒன்றுல வரலாம்னு சொல்லியிருந்தா அதை விவாதம் காட்டுங்க. அது
சரி சரி சரி.
சரி, இது எப்படி செய்யறது, எப்போ காட்டுறது?
அப்படிதான் சொல்லும். இல்லை அவங்க அது வசதி பார்த்துட்டு அவங்களுக்கு அப்படிதான்
எப்ப கேட்டாலும் சரிதான், இப்ப கேட்டாலும் சரிதான், நாளை கேட்டாலும் சரிதான்.
காட்டுவாங்க.
காக்க அவங்க சொன்னாலும் சரிதான், அதை நீங்க எழுதி தந்தா எங்களுக்கு போதும். இந்த கிதாபுல வருது, இதுக்கு இருக்கு, நான் கிதாபுக்கு பார்த்துக்கணும்,
இது சொன்னா நாங்கள் சாப்பிட்டு பார்த்துக்கிறோம்.
அது மறுபடியும் ஏதாவது பேச வேண்டிய பிரச்சனை இருந்தா பேசிக்கிறோம்.
பேசிக்கலாம்.
அது மறுபடியும் அந்த தாலி பாட்டுகளை வச்சுக்கிட்டு நாம எப்படி பேசிக்கிறது, அது மாதிரி பேசி பேசி அது ஒரு மறுவாதத்துக்கு வச்சுக்குவோம்.
அப்படித்தானா? ஆமா.
இதுல என்னன்னு சொன்னா
இப்ப இதுல பிரச்சனை என்னன்னா மாத்திரீதியாக்கள் அசரியாக்கள்ங்கிறதும் வருது ஒண்ணு.
வருது இந்த தாரீஃபை காட்டணும்.
ரெண்டாவது, இந்த ரெண்டு பேர்ல எந்த கிதாபை காட்டினாலும் யாரையும் குறை சொல்ல முடியாது, அதையும் ஒப்புக்கொண்டாங்க. இந்த ரெண்டு பேர் அல்லாத வேற கருத்து சொல்லும் போதுதான் அது தப்பு வருங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஒவ்வொன்றுக்கும் தாரிஃப் வேணுங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அதுக்கு லித்து வேறக்கு லித்துக்கு வேற சொல்லணும்ட்டாங்க. நாங்க இருக்கிறதுக்கு தான் தாரிஃப் சொல்ல முடியும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இபாரத் தானே இருக்குது பாருங்க, இந்த இபாரத் தானே மறுக்கிற மாதிரி உள்ள வாசகம் ஏதாவது அவங்க சொல்லணும்.
ஏன் நாங்க சொல்லணும்? அது சுன்னத் ஜமாத்துடைய கிதாபுன்னு சொல்றீங்களே, ஏன் அதை நான் மறுத்து சொல்லணும்?
ஏன்னா அந்த கிதாபை நான் காட்டும் போது,
சுன்னத் ஜமாத்துடைய கொள்கையில உள்ள கிதாபுன்னு சொல்லும் போது அதை நாங்க மறுத்து சொல்ல தேவையில்லையே, ஒப்புக்கொள்வோம், ஒப்புக்கொள்வோம்.
ஏன்னா நாங்க அந்த கிதாபை காட்டும் போது அதுல இருந்தே தெரியுது ரெண்டும் சேர முடியுங்கிறது தெரியுது. மும்தனியும் மும்கினும் ஒரு இடத்துல சேர முடியுங்கிறது அந்த கிதாபுடைய வாசகம் தானே காட்டிடுவோம்.
அதான் காட்டுங்களா, அதுதான்
காட்டுங்க, அதான் கேட்கிறேன்.
அந்த வாசகத்தை நாங்க காட்டிடுறோம். மும்தனியும் மும்கினும் ரெண்டு அங்க சேர்ந்து இருக்கிற மாதிரி உள்ள வாசகத்தை நாங்க காட்டிடுறோம். காட்டும் போது அவங்க மறுக்க முடியாது.
காட்டிட்டு அவங்க
அது வருது.
அப்ப எப்படி நீங்க எழுதி தரலா, எப்படி என்ன
அவங்க சொல்ல முடியும்.
எழுதி தந்தாலும் சரி, அல்லது நேரடியாக வந்து பேசினாலும் சரிதான்.
எப்படி எப்படி செய்யலாங்க?
அந்த தாரீஃப் எங்களுக்கு சட்டப்பூர்வமா இந்த கிதாபுல வருது, கிதாபத்தை பார்க்கணும்.
இதெல்லாம் கிதாப் எடுத்து பார்த்துக்கணும். அதுக்கு வேண்டிய
அது அவங்க இல்லாத கிதாப் எங்கள்கிட்ட இல்லாத கிதாப் வந்து கிதாபையும் காட்டணும் எங்களுக்கு.
அது சரி
மனுஷன் இருந்தா எடுத்துக்கிறோம்.
மனசால இருக்குது, அப்படி மனசால அந்த கிதாபு இல்லை, அப்ப கிதாபையும் காட்டணும்.
உங்க கிதாப்
அது ஒரு சங்கடம் தான். கிதாப் ரொம்ப குறவுங்க.
நிறைய இல்லை, கிதாபு
சங்கடம் அவங்க வரவழைச்சிடலாம். எல்லாம் கிதாபுகள்லாம்
சரி. அது எப்படி இப்ப எப்படி?
அந்த கிதாபுல ஹவாலா கொடுப்பாங்க இல்லையா, அந்த கிதாபுல எப்படி வருதுன்னு சொல்லி இதை வச்சு
ஆமா
ஹவாலா கொடுக்குறதுனால எங்களுக்கு அதுவும் சொன்னது பக்காவா இருக்கணும்.
அதாவது
ஆமா,
ஆமா
பார்க்கணும்.
நம்ம அது ஹவாலா பண்றது நான் நீங்க பண்ண போதுமா?
அந்த கிதாபுகள் காட்டு இங்க அந்த இங்க கிதாபுகள் பெரும்பாலும் இருக்குன்னு செய்யும்.
இருக்கலாம், அநேகமா இருக்கும், இல்லாமலும் இருக்கலாம்.
சிலது இருக்கு, சிலது இல்லாமலும் இருக்கு. நாங்களும் நிறைய பார்த்தோம். நீங்க சொன்ன கிதாப் பேர் சொன்னா இருக்குதான்னு பார்க்கிறோம்.
பார்க்கணும்.
இருந்தா அதை எடுத்து அங்கேயே பார்த்துக்கிறோம். நீங்க அந்த இந்த பாடத்துல வருது, இந்த பக்கத்துல வருதுன்னு நாங்க டக்குன்னு எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னா உங்கள்கிட்ட இருந்தா நீங்க கிதாபை கொடுத்துக்கோங்க, அதை பார்த்துக்கிறோம். தாரிஃப் பார்த்து இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். நீங்களும் தாரிஃப் பாருங்க. அது தெரிஞ்சுக்கிட்டா தான் இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கு.
நாங்க ஒரு கருத்துல சொல்லுவோம், அவர் ஒரு கருத்து சொல்லுவார்.
முஸ்தஹில்னா அதை வந்துடக்கூடாது.
ஆனா கிதாபுல என்ன செய்யணும், ஒரு வாசனை இருக்கும். அவங்க வேற ஒரு கருத்து சொல்லுவாங்க, நான் ஒரு கருத்து, ரெண்டு பேரும் என்ன செய்யணும், அதை முடிவு காண முடியாது.
ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப தெளிவா சந்தேகத்துக்கு இல்லாம தெளிவா சொல்லிட்டு போயிட்டு அங்க தாரிப்புக்கு வேலை இல்லாம போயிடுமா உங்களுக்கு? ஒரு விஷயத்தை பத்தி, ஒரு கொள்கையை பற்றி தெளிவா மிக தெளிவா ஒரு கிதாபுல சொல்லிட்டாங்கன்னா தாரிப்புக்கு என்ன வேலை இருக்கு?
தெரிஞ்சிருந்தா என்னது தெரிஞ்ச வார்த்தையா
நான் சொல்றேன் தம்பி,
தெளிவா காட்டுங்க. அப்போ
அதான் சொல்றேன்.
தெளிவா காட்டிடுவோம், நாம தெளிவாவே
தெளிவா
ஓகே.
காட்டிடுவோம்.
இப்ப முபாகன்னு இருக்கு, முபாஹுக்கு ஃபிக்ஹ்ல தாரிஃப் தான் சொன்னாங்க. முபாஹுன்னா செய்தாலும் சரிதான், செய்யாத போனாலும் சரிதான்,
எல்லாத்துக்கும் தாரீஃப் இருக்குது.
முபாஹுன்னு இருக்க செய்தான் செய்யணும்னு கட்டாயப்படுத்த முடியுமா?
சரிதான்.
வாஜிப்னு வருது, செய்தான் ஆகணும்.
இந்த ஒரு கொள்கை பற்றி கூடாதுன்னு சொல்ற கொள்கையை.
இப்ப எதை பத்தி தாரீஃப் சொல்றீங்க நீங்க? எதுக்கு தாரீஃப் சொல்ல போறீங்க? அது விளங்கு இல்லையா?
அதாவது எஃப்சிஆர்னு ஒரு இபாரத்து போட்டு
மும்தனியும் எஹத்தியா
இல்ல மும்தனியும், அதாவது மும்தனியும் மும்கினும் ஒரு இடத்துல சேர்த்து சொல்லப்பட்டிருக்குது.
அப்படி
அப்படி.
ஆமா,
காட்டும். மும்தனியன்
மும்தனியும் மும்கினும் சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு.
மும்தனியும் மும்கினும் ரெண்டும் ஒரு இடத்துல சேகரமாகும்.
மும்கினும் சேகரமா
அப்ப முதல்ல என்ன செய்யணும்? மும்தனிக்கு தாரீஃப்.
இல்ல.